ஏன்னா அந்த அளவுக்கு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இட்லி மிளகாய் பொடி, அது சின்ன இந்த மீன் தலையை போட்டு விட்டுடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சண்டே, மணி ஒன்பதே கால் ஆகுது. இன்றைக்கி வந்து தோசையும் கூட வந்து வெறுமனே தேங்காய் காஞ்ச மிளகா வச்சு பூண்டு வச்சு இஞ்சி வச்சு சட்னி பண்ணிட்டு நல்லா பெருங்காயம் போட்டு தாளித்து சூப்பராக இருக்கும். சாப்பிட போகிறோம். இப்போ இது ஒரு க குக்கர் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சுட்டேன். முள்ளங்கி இருக்குது, ரெண்டு முள்ளங்கியும் அது போட்டு பொரியல் பண்ணிக்கலாம். குக்கர்லேயே தாளிச்சு விட்டுருக்கேன் நான். இதில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கும் குறவாக போடுறேன். தனியா பவுடர் கொஞ்சம், அவ்வளோதான். வதக்கிட்டு நம்ம ஒரே ஒரு சின்ன க இந்த கரண்டியால் தண்ணி போட்டுட்டு ஒரே ஒரு விசில் வச்சுட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வையே நிறுத்தி வச்சுப்போம். கொஞ்சமாக தண்ணி, இவ்வளோ போதும். மூடிடலாம். ஒரே ஒரு விசில் வச்சுக்கலாம். இங்கே வந்து ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். காஞ்ச மிளகா, கடுகு, சீரகம், பெருங்காயம் கொஞ்சம், ரசம் வந்து ஒரு பாதி தக்காளியும் புளி தண்ணி உப்பு கரைச்சி வச்சுருக்கேன். இந்த கிணத்துல ஒரு முக்கால் கிண்ணம் சின்ன கப் அளவுக்கு தான் ரசம். இந்த ஸ்பூனில் சின்ன ஸ்பூனில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் ரசம் பொடி வீட்டில் பண்ணது. அதுலேயே இது கொதிச்ச ஒன்று எடுத்து இதில் ஊற்றிடலாம். இது வந்து ரசம் பொங்கி வந்துடுச்சு. அந்த கிணத்துல ஊற்றிடலாம். பொடி போட்டு வச்சுருக்க கிணத்துல ஊற்றி விட்டுடலாம். அவ்வளோதான். கொத்தமல்லி போட்டாச்சு. நம்மளோட ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. பூண்டு தட்டி போட்டிருக்கேன், சொல்ல மறந்துட்டேன். இங்கே வந்து ஒரு கடாயில் வந்து ஆயில் போட்டிருக்கேன். இதில் வந்து மீன் குழம்பு தாளிச்சிக்கலாம். மீன் வந்து நான் காட்ட மறந்துட்டேன். நான் கொஞ்சமாக தான் குழம்பு வைக்கிறேன் இன்னைக்கு. வெந்தயம், சீரகம், கடுகு, கொஞ்சமாக வடகம். அது பொரியட்டும். இன்னும் மீன் இருக்குன்னு பார்க்கலாம். ஒன்றும் பெருசாக மீன்லாம் இல்லை. இப்போ பார்த்தீங்களா, இது ஏதோ கோரா அப்படின்னு சொன்னாப்புல பையன். என்ன கோராவோ கோராவோ தெரியல. ஒரு நாலு அஞ்சு ஸ்லைஸ் இருக்குது. அதுக்கடுத்து வந்து இங்கே வந்து ரெண்டு தலை இருக்குது. அவ்வளோதான். இதை வந்து குழம்பு வச்சுட்டு இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் வெங்காயம், ஒரு பாதி தக்காளி, பூண்டு எவ்வளோ போடுறதுன்னே தெரியாத அளவுக்கு இருக்குது. கருவேப்பிலை இந்த ரெண்டே ரெண்டு மண்டை தான். இந்த ரெண்டு மண்டைக்கு இவ்வளோ வெங்காயமும் தக்காளியும் சேர்க்க வேணும் குழம்பு செய்யணும் அப்படின்னா எவ்வளோ அரியறதுன்னு எனக்கும் தெரியலை. வதங்கட்டும். கொஞ்சமாக உப்பு, கல் உப்பு. இதை வந்து புளி வந்து கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த ரெண்டு தலையும் ஒரு பீஸ் சின்னது போட்டு தான் குழம்பு. இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் எல்லாம் வதங்கிடுச்சு. மஞ்சள் தூள், மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், தனியா பவுடர் ஒரு ஸ்பூன். அடுத்து வந்து நம்ம வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சும்மா அந்த கலருக்காக ஒரு கால் ஸ்பூன் போடுறேன். உப்பு ஆல்ரெடி சேர்த்தாச்சு. அவ்வளோதான். இதை அப்படியே வதக்கிட்டு நம்ம புளி தண்ணியை சேர்த்துட வேண்டியதுதான். புளி தண்ணி காணும், இங்கே இருக்குது, ஊற்றிக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். குழம்பு கொதிக்கிற அளவுக்கு போதும். உப்பு செக் பண்ணிக்கிட்டு மூடிடலாம். மூடி வைக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் குழம்பு கொதிக்கட்டும். இங்கே வந்து ஒரு நாலு ஸ்லைஸ் தான் இருக்குது. இது பேர் கோரான்னு சொன்னாப்புல என் பையன், என்னன்னு தெரியல, அவன் ஏதோ கடையில் சொன்னது தான் கேட்டுட்டு வந்தான். நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை. மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன், உப்பு ஒரு கால் ஸ்பூன், அவ்வளோ கூட போதும், அதை விட வேண்டாம் கறி. இதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுடலாம். இதுலேயே வந்து எலுமிச்சை பழம் வந்து பாதி எலுமிச்சை பழம் ஜூஸ் விட்றேன். பத்துமா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் நான் எக்ஸ்ட்ராவாக இன்னொரு பொடி போட போகிறேன். என்ன பார்த்தீங்கன்னா இட்லி மிளகாய் பொடி. அது சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுறேன். கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தான் போடுறேன். அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது, நல்லா வரும் நினைக்கிறேன். வாசனையாக இருக்கும். பார்ப்போம். இங்கே வந்து நம்மளோட முள்ளங்கி பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நான் ஆஃப் பண்ணிவிட்டு திறந்து ஒரு நிமிஷம் சும்மா லைட்டாக வதக்கி விட்டு எடுத்துட்டேன். பவுலுக்கு மாற்றிடலாம். இங்கே வந்து ஓப்பன் பண்ணிட்டா குழம்பு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த மீன் தலையை போட்டு விட்டுடலாம். தலையோ மண்டையோ எதையோ ஒன்று. நாங்கள்லாம் தலைன்னு சொல்லுவோம் சென்னையில். இது சவுத் சைடில் பார்த்தீங்கன்னா மண்டைங்கிறாங்க. என்னவோ தெரியாது, எதையோ ஒன்று, மண்டையோ த கொண்டையோ குழம்புல போட்டாச்சு. நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். கொஞ்சமாக இதில் போட்டுடலாம். அடுத்து இங்கே மீன் நல்லா பெரட்டி வச்சுட்டேன். இங்கே பொரியல் பவுலில் மாற்றிட்டேன். இது வந்து ஒரு கடாயில் எண்ணெய் போட்டிருக்கேன். அதில் வந்து வெங்காயத்தை போட்டிருக்கேன். அப்போ தான் வந்து அடியில் ஒட்டாமல் வரும்னு. இப்போ வந்து மீனை ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுடலாம். நாலே ஸ்லைஸ் மீன் தான்.
இங்கே வந்து ஓப்பன் பண்ணிட்டா நம்மளோட மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. கோரா மண்டை குழம்பு, கோராவோ பூராவோ ஏதோ ஒன்று. கொத்தமல்லி போட்டாச்சு, அவ்வளோதான். மூடி வச்சுருவோம். கோரா நான் இது வரைக்கும் வாழ்க்கையில கேள்விப்படாத ஒரு மீன். ஓகே, மூடிடுவோம். இங்கே இது சவக்கட்டும், இந்த மீன் பொரியட்டும். அதுக்குள்ளே இங்கே சாமான் நல்லா இருக்குது, சிங்கை க்ளீன் பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட கோரா மீன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இன்றைக்கி வந்து இட்லி மிளகாய் பொடி சேர்த்து ட்ரை பண்ணியிருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு நான் சொல்கிறேன், ட்ரை பண்ணுங்கன்னு முன்னாடி சொல்லக்கூடாது. இப்போ ஃப்ரை ஆகிடுச்சு. நல்லா வந்து முள்ளு இல்லை தான் சொன்னான் என் பையன். வாங்க, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்ன சமையல் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இங்கே வந்து சூடாக வந்து வெள்ளை சாதம், அதுலேயும் வந்து ஒரு முட்டை வந்து பாயில் பண்ணது போட்டு வச்சு வெந்துடுச்சு. இப்போ அடுத்து வந்து இங்கே பார்த்தீங்கன்னா கோரா மீன் தலை மண்டை குழம்பு, ரெட்டை தலை குழம்பு, ரெண்டு தலை போட்டு குழம்பு, ஒரு துண்டு போட்டு குழம்பு, அவ்வளோதான் ஆச்சுங்களா. அடுத்து இங்கே கோரா மீன் ஃப்ரை, அடுத்து இங்கே நல்லா ஒரு பொடி ரசம், அடுத்து இங்கே முள்ளங்கி பொரியல், அடுத்து வீட்டில் வர ஊற்றின தயிர், அப்புறம் கொஞ்சம் மோர் அடிச்சு வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி லஞ்சுக்கு எங்கள் வீட்டு கொட்டை எடுத்து வச்சுக்கோம். ரசம், அடுத்து இங்கே தயிர், இங்கே வந்து முள்ளங்கி பொரியல் நிறையாவே வச்சுக்கலாம் முள்ளங்கி பொரியலை. அடுத்து மீன், அடுத்து இங்கே சாதம், அடுத்து இங்கே நம்மளோட மீன் குழம்பு. இதுதான் இன்றைக்கி வந்து லஞ்சு. எடுத்துன்னு போய் சாப்பிட போகிறேன் நான். இப்போ வந்து சாப்பாடு கொண்டு வந்துட்டேன். மணி வந்து பன்னெண்டே முக்கால் தான் ஆகுது. சாரி, இவ்வளோ நேரம் நான் உட்காந்து என்ன தெரியல, உடம்பு டயர்டாக டயர்டாகவே இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது எனக்கு. காலிலேருந்தே எனக்கு சமையல் பண்ணவே முடியல, அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்தது. இப்போ வந்து சாதம் ஒரு பவுல் கொண்டு வந்திருக்கேன், அதை வந்து பாதி போட்டுக்குவோம், அதுக்கப்புறம் மீதி போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த குழம்பு மீன் தலை ஏதோ கோராவோ பூராவோ சொன்னாங்களே, குழம்பு எப்படி இருக்குன்னு தெரியல, சாப்பிட்டு பார்த்து நான் சொல்கிறேன். குழம்பு சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல. நான் ஒரு டவுட்டோடு தான் பார்த்தேன். பட் வறுத்த மீன் நான் வந்து சூடாக சுட சுட சாப்பிட்டுட்டேன் முதலே ஒரு மீன். இப்போ இந்த மீன் எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா தான் இருக்குது. அது புதுசாக இருக்கே, கொஞ்சம் ஒரு மாதிரியாக ஒரு ஃபீல் ஆகுது, அவ்வளோதான். மற்றபடி குழம்பு கூட பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. முள்ளங்கி பொரியல் இது நல்லா தான் இருக்கும். போய் சாப்பிட்டு முடிச்சிடுவோம். இப்போ வந்து நான் குழம்பு சாதம் ஃபுல்லாகவே சாப்பிட்டுட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நானே என் பையனுக்கு சொல்லிட்டேன், இனிமேல் வாங்காத, நல்லாவே இல்லை அப்படின்ட்டேன். ஏன்னா நான் ஒரு ஸ்லைஸ் மீன் வந்து ஆல்ரெடி சாப்பிட்டேன், சுட சுட வறுத்த உடனே. அப்போ என்னமோ எனக்கு அந்த வாய்க்கு அப்படி தெரிஞ்சுது. பட் குழம்பு வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. அது என்ன மீனுங்கிறத நம்ம வந்து கூகுளில் தான் போய் சர்ச் பண்ணி பார்க்கணும், அது எப்படின்னு. கட் பண்ணி வாங்கினதுக்கு நம்மளுக்கு தெரியலை. தலை பாருங்கள் எவ்வளோ பெருசு தெரியுதா பாருங்க. அது சாப்பிட்டு பார்க்கலாம் குழம்புல எப்படி இருக்குது அப்படின்னு. ரசமும் ரொம்ப நல்லா இருக்கு இன்றைக்கி. ஆனால் தலையில் ஒரு சதையெல்லாம் ஒன்றுமே இல்லை. பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. நான் என்னவோ பயந்துட்டேன், என்னவோ ஒரு மீன் வாங்கிட்டு வந்துட்டான் போலன்னு. இது வந்து குழம்புலேருந்து எடுத்த மீன் இல்லையா, அதுவும் ரொம்ப நல்லா இருக்குது. குழம்புலேருந்து எடுத்து வறுத்தது, வெங்காயம்லாம் போட்டு ரொம்ப டேஸ்ட்.